இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற ஸ்விஃப்ட் காரோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி மிக மிக தெளிவான வண்டிங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு மைனர் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு மேஜர் டென்ட்டு ஸ்க்ராட்ச் இருக்காது. வண்டி பார்க்குறக்கு நல்லா புது வண்டி மாதிரியே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ தான், முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லைங்க. வண்டியில் எந்த ஒரு சின்ன ஒர்க்குமே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர். டயர்ஸ் எல்லாமே நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி எந்த ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட இருக்காது. மிக மிக தெளிவான வண்டி. அதே மாதிரி வண்டி ஃப்ளட்டட் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். பாருங்கள், seat cover, full full mat எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா பள பளன்னு பெயிண்ட் எல்லாமே நல்லா கிளியராக தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் பெட்ரோலுங்க. முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரங்க. நேரில் வந்து வண்டி பாருங்கள். சின்னதாக நெகோசியேஷன் பண்ணி பண்ணிக்கலாம். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. நீங்கள் எடுத்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா புது வண்டி எடுக்கிற மாதிரி நல்லா யூஸ் பண்ணலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி CITY CARS. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வண்டியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.